அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் இ அருண்ராஜ், நரம்பியல் மருத்துவர், Trichy neuro multi speciality centre. இப்போ வந்து நம்ம அடுத்த ஒரு நரம்பியல் முக்கியமான ஒரு நோயாகிய பார்க்கின்சன் வியாதிங்கிறத பார்ப்போம். பார்க்கின்சன் வியாதிங்கிறது ஒரு நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ். அப்படின்னா வயதாக வயதாக மூளையோட சுருக்கம் அடைவதனால வரக்கூடிய ஒரு வியாதி. ஸோ பார்க்கின்சன் வியாதி வந்துச்சுன்னா கொஞ்சம் இன்னும் ஏஜ் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் அதோட தன்மை, அதோட பாதிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த பார்க்கின்சன் நோய் நோயை எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணம் டிஆர்ஏபி, ட்ரம்மர். ஸோ அவங்க கை சும்மா இருக்கிறப்ப லைட்டாக நடுங்கிக்கிட்டே இருக்கும். சரியா? ட்ரம்மர் நடுக்கம், கை நடுக்கம். இது தமிழில் வந்து நடுக்குவாதம்னே சொல்லுவோம். ஸோ கையில் நடுக்கம் இருக்கும். அப்புறம் ஆர் ரிஜிடிட்டி. ரிஜிடிட்டினா கை காலம் ரொம்ப டைட்டாக இருக்கும், நடக்கிறப்ப ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். அவங்க கை காலம் நீட்டி மடக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரிஜிடிட்டி. அப்புறம் ஏ ஃபார் ஏ கைனிசா. ஏ கைனிசா அவங்க நடை, உடை, பேச்சு எல்லாத்துலேயும் அப்படியே ஸ்லோவாகிடுவாங்க. இவ்வளோ நாள் நல்லா வேகமாக நடந்துட்டு இருந்தேன், இப்போ கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப ந மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேசுகிறது மெதுவாக பேசுகிறார், அவர் பேசுகிறதே புரியலை, அவர் வாய்ஸோட வால்யூமும் குறைஞ்சி டோனும் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவர் ஒரு ட்ரெஸ்ஸு போடணும்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறாரு. இந்த மாதிரிலாம் ஒரு காரணம் இருந்துச்சுன்னா அது ஒரு பார்க்கின்சன், ஏகைனேசியா, பிராடிகைனேசியா சொல்லக்கூடிய பார்க்கின்சன் வியாதியின் அறிகுறிகள். பி போஸ்டர் இன்ஸ்ட இன்ஸ்டபிலிட்டி, அதாவது நடந்துட்டு இருக்கப்ப உழுவ போயிடுவாங்க. மோஸ்ட்லி வந்து நடக்கிறப்ப முன்பக்கமாக போய் கீழே விழுவுற மாதிரி போவாங்க. அவங்க வந்து தெரியாமல் ஒரு சின்ன அப்படி ஓடுவாங்க, போய் கிராவிட்டி கிராவிட்டியை பிடிக்கிற மாதிரி, பூமியை பிடிக்கிற மாதிரி போய் கீழே போய் விழுந்துருவாங்க. ஸோ நடையில் ஒரு தள்ளாட்டம், தடுமாற்றம். So tremor, rigidity, akinesia, postural instability, இந்த நாலும் முக்கியமான அறிகுறிகள். இந்த நடுக்கம், ஒரு டைட்டாக இருக்கிறது, ஸ்லோவாக எல்லா வேலையும் செய்கிறது, நடையில் அடிக்கடி கீழே விழுவுற மாதிரி போகிறது, இது மாதிரி இருந்துச்சுன்னா அது பார்க்கின்சன் வியாதியின் அறிகுறிகளாக இருக்கலாம். இது மோஸ்ட்லி ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் வரும். ஏர்லியராகவும் சில பேர்த்துக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் ஏன் வருது சரிங்களா? மூளையில் டோப்பமின், பார்க்கின்சன் வியாதி அதனால வந்து டோப்பமின் ஒரு ஹார்மோன் இருக்குது. அது செக்ரிஷன் சப்ஸ்டான்ஷியா நைக்ரான்னு ஒரு இடம் இருக்குது. அதில் உள்ள நியூரான்ஸ் வந்து படிப்படியாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஸோ அதில் டோப்பமின் செக்ரிஷன் ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அது குறையிறதுனால வரக்கூடியதான் இந்த நடுக்குவாதம் என்கிற PARKINSON DISEASE. ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு, என்ன பண்ணணும்? ஸோ இந்த மாதிரி பார்க்கின்சன் வியாதி வந்துச்சுன்னா அவங்க உடனே வந்து டாக்டர்கிட்ட போனாங்கன்னா சில பேர் ஸ்கேன் எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த மூளையில் எதுவும் ரத்த ஓட்டம் அடப்பட்டிருக்கா, அதனால வந்துருக்குதா, இல்லை மூளையில் எதுவும் வேறு எதுவும் கட்டி மாதிரி இருக்குதா, மூளை சுருக்கம் அடைஞ்சிருக்குதா, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க ஸ்கேன் எடுத்துகிட்டு. ஸ்கேன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வைத்தியம் இருக்குதான்னு இருக்குது. இதே டோப்பமின் பற்றாக்குறைக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க, டாக்டர் டோப்பமின் ரிலேட்டட் மாத்திரைகள் கொடுப்பாங்க. இது வந்து படிப்படியாக அவங்க நடுக்கத்தை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பட் ஆனால் இந்த வியாதி நான் சொன்னேன் படிப்படியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொஞ்சம் மோசமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் அவர்கள் மோசமடையாமல் இருக்கிறதுக்கு, அவருடைய தொந்தரவுகளை குறைப்பதற்கு நிறைய மருந்துகள் இருக்குது. அது அளவாக கரெக்டாக உட்கொண்டால் அவர்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை கண்டிப்பாக நன்கு இம்ப்ரூவ் செய்திடலாம். ஸோ பார்க்கின்சன் வியாதிக்காரர்கள் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்ப்போம். என்ன தவிர்க்க வேண்டிய உணவுகள்: சிக்கன், மட்டன், எண்ணெய் பதார்த்தங்கள், பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், சீஸ், வெண்ணெய், முட்டை, இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். இதை தவிர்த்து முட்டைகோஸு, குக்கீஸ், நம்ம பிஸ்கெட்ஸு, ஸ்வீட்ஸு, கோதுமை, இந்த மாதிரி உணவுகளும் அதிகமாக நம்ம சாப்பிடாம இருந்தால் நல்லது பார்க்கின்சன் வியாதிக்காரங்க. என்ன சாப்பிட்லாங்கிறத அப்புறம் பார்ப்போம். அடுத்து வந்து ப்ளம்ஸ். ப்ளம்ஸ் வந்து நல்ல பார்க்கின்சன் வியாதிக்காரங்க நிறைய சாப்பிட்லாம். Coffee, chocolate, dark chocolates. Parkinson வியாதிக்காரங்களுக்கு Parkinson மட்டும் இல்லை, சில சமயம் ஞாபக மறதியும் நோயும் இருக்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் உண்டு. டிமென்ஷியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு அது மாதிரி சாக்லேட்ஸ், காஃபீஸ்லாம் மிகவும் நல்லது. அப்புறம் நட்ஸு, சரிங்களா, பாதாம், இது மாதிரி பிஸ்தா, இது மாதிரியும் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதை தவிர்த்து நம்ம ரெட் கேப்சிகம் சொல்லுவோம், குடமிளகா மாதிரி சிவப்பு கலரில் உள்ளது, அது ஆரஞ்சு, இது மாதிரி உணவுகளை நம்ம சேர்த்துக்கொண்டோம்னா பார்க்கின்சன் வியாதிக்காரங்களுக்கு நல்லது. அடுத்து பெர்ரிஸ். ஸோ பெர்ரி பழங்களும் மிகவும் நல்லது. இதெல்லாம் நமக்கு டோப்பமைனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு பார்க்கின்சன் வியாதியை குண குணப்படுத்துவதற்கு வாய்ப்புகளாக இருக்கும்.